நாவல் பழத்தின் பல மருத்துவ நன்மைகள் உள்ளன. இது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளையும் இந்த பருவத்திற்கு ஏற்ற சுவையையும் அளிக்கிறது. வைட்டமின் சி, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் ஃபோலிக் அமிலம் போன்ற தாதுக்கள் நிறைந்த ஒரு சுவையான, குறைந்த கலோரி பழமாக நாவல் பழம் திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பழங்களின் விதைகளிலிருந்து தயாரிக்கப்படும் பொடி உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். நாவல் பழப்பொடியானது நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்த நோயாளிகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாவல் பழ பொடியை சாப்பிடுவது எப்படி? நாவல் பழ பொடியை தண்ணீருடன் சேர்த்து சாப்பிடலாம். வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் அளவு நாவல் பழ விதை பொடியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் பல்வேறு நன்மைகளை பெறலாம். ஹீமோகுளோபின் எண்ணிக்கை மேம்படும். வைட்டமின் சி மற்றும் இரும்புச்சத்து சிறந்த ஆதாரமாக இருப்பதால் நாவல் பழம் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இரும்பு இரத்த சுத்திகரிப்பாளராக செயற்படும்போது அதிகரித்த ஹீமோகுளோபின் எண்ணிக்கை உங்கள் இரத்தத்தை உறுப்புகளுக்கு அதிக ஆக்சிஜனை கொண்டு சென்று உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க அனுமதிக்கிறது. நீரிழிவு மேலாண்மை. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நாவல் பழத்தில் கலோரிகள் குறைவாக இருப்பதால் பாதுகாப்பாக சாப்பிடலாம். கூடுதலாக நாவல் பழத்தில் உள்ள பாலிபினோலிக் பொருட்கள் நீரிழிவு சிகிச்சையில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. நாவல் பழம் விதைப்பொடியை உட்கொள்வது உடலின் இன்சுலின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது தவிர இதன் கிளைசமிக் குறியீடுகளும் குறைவாக உள்ளது. அந்த வகையில் இவை சர்க்கரை நோயாளிகளுக்கு நாவல் பழம் விதைப்பொடி மிகவும் நன்மை தரும். சர்க்கரை நோய் இல்லாமல் இருப்பவர்கள் இந்த பொடியை எடுத்துக்கொள்வதன் மூலம் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கலாம். இதய ஆரோக்கியம் மேம்படும். நாவல் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பொட்டாசியம் போன்ற கனிமங்கள் உள்ளன. அவை இதய நோய்களை தடுக்கும். நாவல் பழ பொடியை உட்கொள்வதன் மூலம் கல்லீரல் செல்கள் பாதுகாக்கப்படுகின்றன. மேலும் இது கல்லீரல் மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதன் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கல்லீரல் மற்றும் இதயத்தின் வீக்கத்தை குறைத்து சீராக செயல்பட உதவுகிறது. உடல் எடைக்கு நாவல் பழத்தில் கலோரிகள் குறைவாக உள்ளது. இது நார்ச்சத்து நிறைந்தது. இது செரிமானத்தை மேம்படுத்தி உடலில் நீர்த்தேக்கத்தை குறைக்க உதவுகிறது. இதனால் உடல் எடை குறையும். இவை உடலில் சேரும் அழுக்குகளுடன் கொழுப்புகளை குறைக்கவும் உதவுகிறது. தினமும் காலையில் நாவல் பழம் விதைத்தூள் சாப்பிட்டு வர உடல் எடையை குறைக்கலாம். இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் உடல் எடை இழப்புக்கு உதவுகிறது. எனவே எடை இழப்புக்கு உணவில் நாவல் பழ பொடியை சேர்த்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நாவல் பழம் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் உங்கள் உடலின் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கவும் உதவுகிறது. நாவல் பழம் பிபியை அதிகரிக்குமா? நாவல் பழம் உட்கொள்வது ஆரோக்கியமான இரத்த அழுத்த அளவை பராமரிக்க உதவுகிறது. ஏனெனில் நாவல் பழத்தில் பொட்டாசியம் நிறைந்துள்ளது. இது சோடியத்தின் விளைவுகளை எதிர்க்க உதவுகிறது. தினமும் உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்கிறது. மேலும் ஆக்சிஜனேற்றிகள் கொழுப்பின் அளவை குறைத்து ஒட்டுமொத்த இருதய ஆரோக்கியத்தை ஆதரிக்க உதவுகின்றன.
பொட்டாசியம் நிறைந்திருப்பதால் நாவல் பழம் உயர் இரத்த அழுத்தம், இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்களை தடுக்க உதவுகிறது. நாவல் பழம் சாப்பிடுவது உங்கள் ஈறுகள் மற்றும் பற்களுக்கு நன்மை பயக்கும். ஏனெனில் அதில் உள்ள இயற்கை அமிலங்கள் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடவும் வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்கவும் உதவுகிறது. நாவல் பழம் சருமத்திற்கு நல்லதா? நாவல் பழம் வைட்டமின் சி மற்றும் பல ஆக்சிஜனேற்றிகள் அதிகமாக உள்ளன. அவை இரத்தத்தை சுத்திகரிப்பதன் மூலம் உங்கள் சருமத்தை உட்புறத்திலிருந்து பளபளப்பாக்க உதவுவதோடு கரைகளையும் நீக்க உதவுகின்றன. மழை காலத்தில் இந்த DIY ரெசிபிகள் முகப்பரு மற்றும் அதிகப்படியான எண்ணெயை நீக்குவது மட்டுமல்லாமல் உங்கள் சருமத்தை ஈரப்பதமாக்கவும் உதவும். நாவல் பழ பொடியை சாப்பிடுவது எப்படி? நாவல் பழ பொடியை தண்ணீருடன் சேர்த்து சாப்பிடலாம். வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் அளவு நாவல் பழ விதை பொடியை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் பல்வேறு நன்மைகளை பெறலாம். நாவல் பழ இலைகளை மென்று சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். நாவல் பழத்தைப் போலவே அதன் இலைகளும் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. நாவல் பழத்தின் இலைகளிலும் பல வகையான சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதன் இலைகளில் ஆன்டி ஆக்சிடென்ட், வைரஸ் எதிர்ப்பு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும், மலச்சிக்கலை குணப்படுத்தவும் மற்றும் ஒவ்வாமைகளை நீக்கவும் உதவுகிறது. இது மட்டுமின்றி நாவல் பழ இலைச்சாறு உட்கொண்டால் முடி உதிர்வதை குறைக்கலாம். இது உச்சந்தலையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரையை நிர்வகிக்க உதவுகிறது மற்றும் எடை இழப்புக்கு உதவுகிறது. நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.